அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் நகர்ப்புறத்தில் வசிக்கிறோம். பொதுவாக நகர்மயமான வாழ்க்கை ஆயிடுச்சு. கிராமங்களிலிருந்து மக்கள் மெல்ல மெல்ல நகர்ப்புறம் நகர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேலை வாய்ப்பு என்பது இன்றைக்கு மக்கள் நாடுவதாகிவிட்டது. ஒன்று கொடுத்தனோம், அட்டைப்பொட்டி மாதிரி எனக்கு கொடுத்தனோம், அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை என்று மக்கள் ஒரு கூண்டுக்குள் அடைந்த பறவை போல் ஆகிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்குன்னா, கொஞ்சம் காசு உள்ள எப்படி இருக்கான் அப்படின்னா, ஒரு பங்களா வீடு கட்டுறான். பங்களா வீடு கட்டி மிகப்பெரிய ஒரு காம்பவுண்டு ஒன்று போட்டு அதில் ஒரு செக்யூரிட்டி வச்சு 4 நாய் வச்சு யாரும் உள்ளே வர முடியாது. உள்ளுக்குள்ளே அவனுடைய வெளியில் பார்த்தா அவன் பெரிய பணக்காரன் அப்படின்னு தெரியணும். ஆனால் வீட்டுக்குள்ளே வெறுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள். அன்பின் அந்த மகிழ்ச்சி உள்ளே இருப்பதில்லை. இது இன்றைய காலகட்ட வாழ்க்கையாக அமைந்து விட்டது. அதே சமயம் ஏழைகளை பார்க்கிறோம். அவங்க இருக்கிறது குடிசை வீடாக இருக்கலாம், அல்லது மிக மிக குறுகிய தெருவில் அடுத்தடுத்து வீடுகளாக இருக்கலாம். ஆனால் வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கலாம். அங்கே அவங்களுக்கு கொசு கடிக்கலாம், பக்கத்தில் கீழே சாக்கடை விடுவதாக இருக்கலாம், துர்நாற்றம் வீசுகின்ற இடமாக கூட இருக்கலாம், அழுக்கு உடை அணிந்தவராக இருக்கலாம். ஆனால் அந்த குடும்பங்களை கவனிச்சிங்கன்னா பொதுவாக டாஸ்மாக் போகாத குடும்பமாக இருந்தால், நல்லதொரு இல்லறமாக இருந்தால், பணம் இல்லை என்றாலும் கூட அங்கே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அன்பு இருக்கும், உறவு இருக்கும், பகிர்தல் இருக்கும். அப்போது அந்த இடங்கள்ல தான் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுகிறது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது நான் மட்டும் சொல்லலை, இந்த நாட்டுக்கு வந்த ஒரு அமெரிக்கர் சைக்காலஜி எக்ஸ்பர்ட் சொல்லலாம், ரிச்சர்ட் பேண்ட்லர் என்று அவருடைய பெயர். நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம் என்பதை உலக கொடுத்த ஒரு சைக்காலஜிஸ்ட். அவர் சொல்கிறார் தன்னுடைய புத்தகத்தில், கான்வர்சேஷன்ஸ் ரிச்சர்ட் பேண்ட்லர் இந்த புத்தகத்தில் சொல்லுகின்றார், நான் பாம்பே போயிருந்தேன். பாம்பே போயிருந்தேன் நான் 20 வருஷத்துக்கு முன்னால், 25 வருஷத்துக்கு முன்னால் நான் பாம்பே போயிருந்தேன். அங்கே மக்கள் ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. நம்முடைய அமெரிக்காவை ஒப்பிட்டு பார்த்தா அங்கே இருக்கிறது ரொம்ப ஏழை. அவங்களுக்கு தெருவோரம் தான் வாழறாங்க, எந்த வசதியுமே இல்லை, அழுக்கு உடை அணிஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தேன். அப்படிப்பட்ட வறுமையில் அமெரிக்காவில் இருக்க எப்படி இருப்பான்னா திருடனாக இருக்கான். ஆனால் அங்கே இருக்கிறவங்க அப்படி இல்லை, சந்தோஷம் சிரித்து பேசுகிறாங்க. நான் போய் அவங்கள்ட்ட ஹாய் சொன்னேன், அவங்க பதிலுக்கு சிரித்து பதில் சொன்னாங்க. பணம் கொடுத்தேன், பணம்லாம் வேண்டாம், வாங்க வீட்டில் டீ சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க என்று ஆச்சரியப்படுகின்றார். அப்போ மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி என்று பாரத நாட்டில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
The greatest psychologist Richard Bandler அமெரிக்காவில் இருக்கார், அவர் சொல்றார், இது பாரத நாட்டுடைய சிறப்பு ஆகும். அது எப்படி ஆச்சு என்பதை ஐயன் திருவள்ளுவர் நம்முடைய திருக்குறளிலே மிக அழகாக சொல்லுகின்றார். அது என்ன என்று பார்க்கலாம் வாங்க. அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். 9வது அதிகாரம் விருந்தோம்பல் என்கின்ற அதிகார தலைப்பிலே 84வது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது விருந்தினர்கள் வந்தால் அவர்களை மிக மகிழ்ச்சியோடு சிரித்து எல்லா விதமான உபச்சாரமும் யார் செய்கின்றார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். செய்யாள் உறையும் என்று சொல்லுவது மகாலட்சுமி சொல்லுகின்றார். இங்கே ஒன்றை நினைக்கணும், இந்த திருக்குறள்னா உலக பொதுமறை, அது மதத்தை கடந்தது என்று இந்த நாத்திகம் பேசுகின்ற பகுத்தறிவாளர் சொல்லுகின்றார்கள். இது பொதுமறை தான், எல்லாருக்கும் பொருந்தக்கூடியதுதான். இது பொதுமறை என்பதால் ஹிந்து வேரிலிருந்து பிரிந்தது என்று திரிபுவாதம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் பல இடங்களிலே ஐயன் திருவள்ளுவர் ஹிந்து தெய்வங்களை குறிப்பிடுகின்றார். மகாலட்சுமி குறிப்பிட்டிருக்கின்றார், மகாவிஷ்ணுவை குறிப்பிட்டிருக்கின்றார், இந்திரனை குறிப்பிட்டிருக்கின்றார், யமன் என்று சொல்லுகின்றார், மறுபிறவி பற்றி பல குறளை சொல்லுகின்றார். இது அத்தனையுமே ஹிந்து மரபு சார்ந்த விஷயங்கள். அப்படித்தான் இந்த குறளிலே கூட மகாலட்சுமி குறிப்பிடுகின்றார். அப்போ விருந்தினரை யார் உபசரிக்கின்றார்களோ அந்த இல்லத்திலே தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்று நாம் அறிகின்றோம். சரி சார், கரெக்ட், இன்னைக்கெல்லாம் யார் விருந்தினர் வராங்க? வரது இல்லையே, அந்த பழக்கம் விட்டு போச்சே. சொந்தக்காரங்க வந்தால் கூட ஃபோன் பண்ணி கேட்டு தான் வராங்க. அது நாம் என்ன சொல்கிறோம், எப்போ வேணாலும் வீட்டுக்கு வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். சகஜமாக போயிட்டு வர அந்த பழக்கம் இல்லையே. அப்போ இன்றைக்கு விருந்தினர் இல்லாத போது என் வீட்டில் மகாலட்சுமி எப்படி வாசம் செய்வாள் என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? அதற்கு ஒரு வழி இருக்குது. என்னன்னா, எந்த நிறுவனங்கள் எல்லாம் பொது தொண்டு செய்கின்றதோ, தன்னலம் பார்க்காமல் இந்த தர்மம் காப்பதற்காக பொது தொண்டு செய்கின்றதோ, அந்த இயக்கங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பாக பொன்னோ பொருளோ அல்லது உடல் உழைப்போ நீங்கள் கொடுத்தால் உங்கள் இல்லங்களிலே மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பதைத்தான் இந்த காலத்துக்கு ஏற்றாம் புரிந்து கொள்ள வேண்டும். விருந்தினர் வந்தால், அன்றைக்கெல்லாம் கிராமத்தில் வாழ்ந்தோம், சகஜமாக வாழ்ந்தோம், சொந்தக்காரன் வந்துட்டு போனாங்க. அப்போ விருந்தாளி என்று வருகின்ற போது நாம் எல்லா விதமான அனுசரணை செஞ்சோம், பணிவிடை செஞ்சோம். இன்றைக்கு வாழ்க்கை மாறி இருக்கின்ற பொழுது நாம் சென்று யாரெல்லாம் பொதுத்தொண்டு செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நம்முடைய பங்களிப்பை கொடுத்தால் நம்முடைய வீட்டிலே மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்று திருவள்ளுவர் நமக்கு அறிவுறுத்துவதாக நாம் நினைவு கொள்ள வேண்டும். அப்படி ஸ்ரீ டிவி போன்ற நிறுவனங்கள் இந்த இந்து சமுதாயம் மீண்டும் பலம் பெற்று பாரத நாடு மிகச்சிறந்த சமுதாயத்தை உருவாக்கி அகண்ட பாரதம் அமைய வேண்டும் என்று பாடுபட்டு வருகின்றதல்லவா? இப்படிப்பட்ட இயக்கங்களுக்கு உங்களாலான பொன்னோ பொருளோ உடல் உழைப்போ என்று ஆதரவை நல்குவீர்களானால் மகாலட்சுமி உங்கள் இல்லங்களிலே தவழ்வாள் என்று ஐயன் திருவள்ளுவர் நமக்கு அறிவுறுத்துவதாக நாம் இந்த குறளில் புரிந்து கொள்ளலாம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.